CSK fans அனைவருக்கும் சற்று முன் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது எல்லோ ஃபேன்ஸ் மனசை வந்துட்டு தொட்டுட்டார் என்றே சொல்லலாம், தொட்டு விட்டார் என்றே சொல்லலாம் நம்ம முஸ்தபிசூர். அண்டு சிஎஸ்கே அணிக்கு வந்துட்டு அவர் எடுத்த முடிவு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் என்றதாங்க சொல்லணும். அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிட்டு சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரியுங்க. இப்போ நமக்கு வந்துட்டு ஒரு இடத்துல 100 ரூபா சம்பளம் கிடைக்குது, இன்னொரு இடத்துல வந்துட்டு 500 ரூபா கிடைக்குது. இப்போ உள்ள ஜெனரேஷனில் நம்ம எதை கால்குலேட் பண்ணி போகணும் நீங்களே சொல்லுங்கள். அந்த முடிவை தாங்க இவர் ஃபாலோ பண்ணி போயிருக்காரு. அதாவது T20 world cup நெருங்கிருச்சு இல்லையா, பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியம் இவருக்கு மிகப்பெரிய அண்டர் ப்ரெஷர் போட்டிருக்காங்க. மேலும் வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி இது ஜிம்பாப்வேவோட ஒரு 3 T20 match தொடர் இருக்குது, ஓகேவா? நீ வந்துட்டு மே 3ஆம் தேதி வந்துடணும், ஓகேவா அப்படின்னு மிகப்பெரிய அவருக்கு நெருக்கடி கொடுக்க பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியம் மே 1 வரை கூட நீ விளாண்டுக்க, ஏன்னா மே 1 வரை விளையாண்டு ஃபைனல் யார் விளையாடுவா, அப்புறம் ஃபைனல் தான் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட், ஓகேவா? Play off, qualifier 1, eliminator round and final. CSK வந்துட்டு டேரெக்டாக ஃபைனல் வர 100% வாய்ப்பு இருக்குங்க. இப்போ நீங்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா தெரியும், நம்ம சிஎஸ்கே டீமில் எல்லாருமே அரணா பவுலர் தான், 2 பேர் தான் மெயின் பவுலர். அதாவது அதிக விக்கெட் டேக்கரில் பர்பிள் கேப் ஹோல்டராக கிட்டத்தட்ட Mustafizur ரஹ்மான் இருந்துட்டு இப்போ 3வது இடத்துக்கு வந்திருக்காரு. 10 விக்கெட் அவர் தாங்க எடுத்திருக்காரு. அப்புறம் பத்ரனா, அதே மாதிரி எல்லாருமே கேட்டிருந்தீங்க, என்ன ப்ரோ எம்ஐ சிஎஸ்கே மேட்ச்சில் எம்ஐ தான் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அவங்க வின் பண்ணிட்டாங்களே ப்ரோ சிஎஸ்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஆரோ மார்க் கொடுத்துருப்பேன். நீங்கள் பாருங்கள், 11 பிளேயர்கள் லிஸ்ட்டில் பத்ரனாவே இல்லைங்க. ஏன்னா பத்ரனா விளையாடுவாரா விளையாட மாட்டாருன்னு மிகப்பெரிய டவுட் இருந்ததா இல்லையா? அவருக்கு வந்துட்டு இந்த வருடம் வந்துட்டு எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குங்க ஜாதகம். பட் அவர் இல்லாமல் தான் நம்ம ப்ரெடிக்ஷன் அன்னைக்கு பண்ணிச்சு. திடுதிப்புன்னு அந்த இம்பாக்ட் பிளேயர் தான் ப்ரெடிக்ஷனையே மாற்றி விட்டு போடுறாங்க, ஓகேவா? இருந்தாலும் நமக்கு வந்துட்டு சிஎஸ்கே வின் பண்ணிச்சா அது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ். அதை விட ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் என்னன்னா முஸ்தபிசூர் வந்துட்டு பங்களாதேஷ் டீம்லேருந்து நான் ஓய்வு எடுத்துக்கிறேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, இப்போ ஐபிஎல் விளையாண்டோம்னா இவர் வந்துட்டு ஒரு வருஷத்தில் மினிமம் 2 கோடி சம்பாரிச்சிருவார். அந்த விளம்பர ஆடு அப்படி இப்படி இப்படி அப்படின்னு அந்த man of the match series, அப்புறம் ஜெயிக்கிறாங்க இல்லையா, சாம்பியன் வின் பண்ணோன்னே ஏகப்பட்ட காசு கிடைக்குங்க. மினிமம் ஒரு 2.5 கோடி சம்பாரிச்சிருவார். இதே பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியத்தில் உட்காந்துருந்தோம்னு வைங்களேன், அந்த டீமில் வருஷ கான்ட்ராக்டே வந்துட்டு 30 லட்சம் 25 லட்சம் தான். அந்த நாட்டு கிரிக்கெட் வாரியத்தில் சம்பளம் பற்றாக்குறையால் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிளேயர்கள் வந்துட்டு பஸ் டிரைவருக்கு போயிட்டாங்க, சின்ன சின்ன வேலைக்கு வந்துட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன். மெயினான பிளேயருக்கு மட்டும் ஓரளவுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. இப்போ இதை கால்குலேட் பண்ணிவிட்டு, அதாவது ப்ரெசண்ட்டை சிந்திக்கக்கூடாதுங்க, ஃபியூச்சரை சிந்திக்கணும். நம்ம ஃபியூச்சரில் எப்படி இருக்க போகிறோம்னு அதை கரெக்டாக கால்குலேட் பண்ணி தான் அதாவது பங்களாதேஷ் டீம்லேருந்து நான் ஓய்வு பெற்றுக்கிறேன், ஐபிஎல் முடிஞ்ச பிறகு தான் என்னால் வர முடியுமே தவிர, சேம் டைம் அதாவது இவர் பங்களாதேஷ் டீமில் விளையாண்டும் போது அவுட் ஆஃப் ஃபார்மில் தாங்க இருந்தார், விக்கெட்டே எடுக்கலை. தோனி பக்கத்தில் கொஞ்ச நாள் இருந்தாலே நம்மளோட திறமை வேற லெவலில் உயர்ந்து விடும். உதாரணத்துக்கு சிவம் துபே, அம்பத்தி ராயுடு, இப்படி எல்லாருமே சொல்லலாம். சேன் வாட்சன், இவங்கெல்லாம் ஆர்சிபி டீமில் விளையாண்டுருக்காங்க, எம்ஐ டீமில் விளையாண்டுருக்காங்க. அங்கே இவங்களோட பேட்டிங் லட்சணம் பார்த்தீங்கன்னா காரி துப்பி போடுவீங்க. ஆனால் சிஎஸ்கே வந்தோடனே பிஸ்பருவமாக எடுக்கிறாங்க. சிவம் துபேவை எல்லாரும் ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவர் இறங்கும்போது மும்பை டீம் பிளானையே மாற்றிட்டாங்க, மறந்துட்டாங்க, ஓகேவா? அந்த அளவுக்கு ஒரு பிளேயரை வந்துட்டு தரமாக செதுக்கிடுவார் எம்எஸ் தோனி. நான் இவர் பக்கத்தில் சர்வே பண்ண விரும்புகிறேனே தவிர எனக்கு இப்போதைக்கு தாய்நாட்டு வந்துட்டு முக்கியம் கிடையாதுன்னு அவர் மென்ஷன் பண்ணது கரெக்டு தாங்க. ஏன்னா ஃப்யூச்சரை பார்க்கணும், அவர் குடும்பத்தை ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நீ அங்கே வாடா நீ அங்கே வாடான்னு, நான் பாதியெல்லாம் அத்து விட்டு வர முடியாதா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு முஸ்தபிசூர் தோனிக்காக ஒரு ஸ்ட்ராங்கான முடிவை எடுத்திருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா மெகாக்சன் வேற 25ல வருது, இவருக்கு ஏன் வந்துட்டு அதிகமாக பண்ணலாம், ஓகேவா? இதை ஃபோக்கஸ் பண்ணி இவர் இந்த முடிவை எடுத்திருக்காருங்க. அதாவது என்னால் ஃபைனல் முடிஞ்சிட்டு தான் வர முடியும், அதுக்கு நீங்கள் ஓகே பண்ணலைன்னா ஒபே பண்ணலைன்னா நான் பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியத்தில் பங்களாதேஷ் டீம்லேருந்து ஓய்வு பெற்றிருக்கிறேன், அதாவது ரிட்டையர்மெண்ட் அப்டேட் பண்ணிடுவேன்னு வெளிப்படையாக சொல்லிட்டாருங்க. பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியம் ஆடி போயிருக்காங்க என்றே சொல்லலாம். என்னை பொறுத்தவரை முஸ்தபிசூர் எடுத்த முடிவு வந்துட்டு 100% பெர்ஃபெக்ட்டுங்க. இதனால் ஒரி பண்ணிக்கிறாதீங்க. முஸ்தபிசூர் நம்ம தலைமை வந்துட்டு தலையோட பக்கத்திலே இருக்க போகிறாரு ஃபைனல் வரை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.